அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாக நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன்கள் சொல்லின்னு வந்துட்டுருக்கோம். அதுபடி வரக்கூடிய தமிழ் மாதம் ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆடி மாதம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசியில் ஆல்ரெடி ஏற்கனவே அங்கே குரு பகவான் இருக்கார். கடக ராசியில சூரியனும் புதனும் இருக்கு. புதன் ஆடி மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு வக்ரமாகிறது. அதே மாதிரி புதன் கிரகம் ஆடி மாதம் 26ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுது. உங்க சிம்ம ராசியில செவ்வாயும் கேதுவும் இருக்கு. செவ்வாய் ஆடி மாதம் 12ஆம் தேதி கன்னி ராசிக்கு போயிடுது. அதே மாதிரி கும்ப ராசியில ராகு இருக்கார். மீன ராசியில சனி பகவான் வக்ரமா இருக்கார். ஸோ இந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள்ல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஆடி மாசத்துல இருக்கு அப்படின்னா நம்ம Pamani Jothidam சேனல்ல பார்க்க போறோம். அவங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், பணங்காசு எப்படி இருக்கும், அவங்களுக்கு உடல்நிலைகள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் எப்ப, அவங்களுக்கு நல்ல நாட்கள் எதுன்றது மாதிரி எல்லாமே நம்ம பார்க்க போறோம். சந்திராஷ்டம நாட்கள் எப்படி, என்ன சாமியை கும்பிடணும், எப்படி இந்த மாசம் நீங்கள் எப்படி வழிபட்டால் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 3வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். ஆடி மாசம் பொதுவாக சாமியை கும்பிடுற மாசம். ஸோ இந்த மாசத்துல உங்களுக்குள்ள கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஆடி மாசத்துல மிதுன ராசியில ஜென்மத்துல குரு பகவான் இருக்காரு. ஆடி 10ஆம் தேதி உங்களுக்கு ஜென்மத்துக்கு சுக்கிரன் வராரு. உங்களுக்கு 2வது வீட்டுல சூரியன் இருக்காரு. அங்க புதன் ஆல்ரெடி ஏற்கனவே அங்க புதன் இருக்கு. புதன் ஆடி மாசம் 2ஆம் தேதியிலேருந்து ஆடி மாசம் 26ஆம் தேதி வரைக்கும் வக்ரமா இருக்கு. உங்க மிதுன ராசிக்கு 3வது வீட்டுல செவ்வாயும் கேதுவும் இருக்கு. ஆனா ஆடி மாசம் 12ஆம் தேதி செவ்வாய் உங்களுக்கு 3வது வீட்டுல இருந்து 4வது வீட்டுக்கு மாறுறது. அதே மாதிரி ராகு பகவான் உங்க ராசிக்கு 9வது வீட்டுல இருக்கார். மிதுன ராசிக்கு 9ல இருக்கு. 10வது வீடு தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கார். இதுதான் இந்த மாசம் உங்களுக்கு கூடிய சூழ்நிலைகள். இது உங்களுக்கு எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில ஏற்படுத்துறது அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாக ஜென்ரலா உங்களுக்கு இந்த மாசம் பொதுவான பலன்கள்னா, உங்க ராசிக்கு 9வது வீட்டுல ராகு இருக்கிறது மட்டும் இல்லை, உங்க ஜென்மத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் மன அழுத்தங்கள் இருக்கலாம். மன அழுத்தங்கள், உடல் சோர்வு இதெல்லாம் வந்து இருக்கலாம். ஜென்ம குரு அந்த அளவுக்கு நமக்கு நல்லது பண்றதில்லை. குரு பகவானோட பார்வை நல்லது பண்றது. ஆனா ஜென்ம குருவா இருக்கும் பொழுது அந்த குருவை நமக்கு நிறைய தொல்லைகளையும் காரிய தடைகளையும் எல்லாம் போஸ்ட்போன் ஆறதையும் அந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு தருது. அதனால உங்களுக்கு வந்து பிரயாணங்கள் வரலாம், அது மாதிரி செலவினங்கள் வரலாம். அது மாதிரி வந்து நீங்க எதையும் படிச்சு பார்த்துட்டு தான் கையெழுத்து போடணும். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. வாக்கு கொடுத்தா அது நிறைவேற்றுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி சாமி கும்பிட்ற மனோபாவம் கொஞ்சம் அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து இப்போ ஜென்ம குருவா இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு நடக்கக்கூடிய பலன்களா இருக்கு. பொதுவாக வந்து வேலை தொழிலில் பார்த்தீங்கன்னா வேலை அதிகரிக்கும், வேலை பளு வந்து கூடும். புதிய பொறுப்புகள் வந்தாலும் அது வந்து புதிய பொறுப்பு வந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஒர்க்கில் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலான இது வந்து தொடர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். வேலை பளு இருக்குல்லையா, அது வந்து எவ்வளோ தாண்டா வேலை பார்க்குறதுன்ற மாதிரி வரும். வியாபாரம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பழைய பாக்கியெல்லாம் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி போடுறது, காரியங்களை தள்ளி போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போடுறது. அதே மாதிரி நீங்க போற இடத்துல அவங்க இல்லை இவங்க இல்லைன்ற மாதிரி நீங்க போய் எது வேலைகள் எல்லாம் நீங்க ட்ரை பண்ணி போகக்கூடிய இடங்களெல்லாம் கொஞ்சம் அவங்க இல்லாதனாலேயோ இல்லை நீங்க தள்ளி நேரம் தப்பி போனதுனாலயோ அந்த காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. வியாபாரம் பண்ணியிருந்தா உங்க பழைய பாக்கியல் வரும் அப்படின்னு இருக்கேன். பணத்தை பொறுத்தளவுல வருமானம் வரும், ஆனா அதே சமயம் செலவினங்களும் அதிகமா இருக்கும். பங்கு சந்தையிலலாம் நீங்க போயிடாதீங்க இந்த மாசத்தை பொறுத்தளவுல. மிதுன ராசிக்காரங்க நீங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல இந்த மாசத்துல உங்களுக்கு அதிகமா ஏன்னா வந்து உங்களுக்கு 12ல சுக்கிரன் இருக்காரு. இந்த மாச பின்பகுதியில நீங்க ஷேர் மார்க்கெட்ல நல்ல லாபம் கிடைக்கும். முன்பகுதியில கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்ப தேவைகளுக்காக செலவினங்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொதுவாக வந்து திருமண முயற்சி வந்து கொஞ்சம் சிக்கலா, அதாவது தள்ளி போயிட்டே இருந்தா கூட கடைசியில பேச்சுவார்த்தையில நல்லபடியா முடியும். தாயாருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். குடும்பத்துல வந்து மன வருத்தங்கள் இருந்தா கூட அதை சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு தன்மையும் கிடைக்கும். அந்த ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கூட பிறந்தவங்கனால உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். குழந்தைங்களுடைய லைஃப் வந்து முன்னேறதை பார்த்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அது மாதிரி பயணங்கள் வந்து போறதுக்கு தேவையில்லாத பயணங்கள் வரலாம். அதனால செலவினங்கள் ஏற்படலாம். நீங்க அலட்சியமா வாகனம் ஓட்டுறதை வந்து தவிர்த்துக்கணும். நீங்க வந்து அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து உங்க 3வது வீட்லையும் 9வது வீட்லையும் ராகு கேதுக்கள் இருக்கு. அதனால வந்து அது மட்டும் இல்லை, 10ஆம் இடத்துல சனி வக்ரமா இருக்கார். உங்களுக்கு ஜென்ம குரு அந்த அந்த 10ஆம் இடத்துல இருக்கிற அந்த வீட்டு அதிபதி உங்களுக்கு ஜென்மத்துல இருக்கிறதுனால பொதுவா நீங்க வாகனத்தை அலட்சியமா ஓட்டுறது தவறு. அதே சமயம் நீங்க கோயிலுக்கு குளத்துக்கெல்லாம் போயிட்டு வரலாம், கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஆன்மீக பயணங்கள்லாம் உங்களுக்கு நல்ல நன்மையை வந்து அளிக்கக்கூடிய மாசமா இந்த மாசம் இருக்கு. அது மாதிரி இந்த மாசத்துல கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காய்ச்சல் வரலாம், ஜுரம் வரலாம், இது மாதிரிலாம் வரலாம். அது மாதிரி மனசு வந்து நிம்மதி இல்லாம மனசுல சோர்வு ஏற்படலாம். இதெல்லாம் வந்து இந்த மாசம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்றது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக வந்து இந்த மாசத்தை பொறுத்தவரை ஆடி மாசமா ஆடி வெள்ளி அம்மன் கோயில்ல போய் விளக்கேத்தி வழிபடுங்க, இல்லை குத்து விளக்கு பூஜையில கலந்துங்க. ஆடி வெள்ளியெல்லாம் அம்மன் கோயில், காளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், குலதெய்வம் கோயில், இந்த மாதிரி இடங்களுக்கு போய் பால் அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். அதெல்லாம் இது பண்ணீங்க. பொதுவாக வந்து இந்த மாசத்தை பொறுத்தளவுல ஜூலை 24ஆம் தேதி, ஜூலை 30ஆம் தேதி, ஆகஸ்ட் 12ஆம் தேதி இதெல்லாம் வந்து யோகத்தை உங்களுக்கு நல்ல யோகங்களை தரக்கூடிய நாட்களா இருக்கு. இந்த நாட்கள்ல வந்து நீங்க முக்கியமான காரியங்களை தொடங்குறது இந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க. உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 22 ஆடி 22லேருந்து ஆடி 24 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அது இங்கிலீஷ்ல சொன்னோம்னா இந்த இங்கிலீஷ் மாசத்துல ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம நாட்கள்ல முக்கியமான முதலீடுகள் பண்றதையோ, முக்கியமான பிரயாணங்கள் வச்சுக்கிறதோ, இல்லை டாக்குமெண்ட் சைன் பண்றதோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. பொதுவாக வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து வெற்றி அடையக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. இந்த ஆடி மாசம்ன்றது நம்ம சாமியை கும்பிட்ற மாசம்ன்றதுனால ஆன்மீக பயணங்கள் போறது, சாமி கும்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்களை உங்களோட மனசை செலுத்துனீங்கன்னா இந்த மாசம் ஒரு பெரிய சிக்கலான மாசமாவே உங்களுக்கு தெரியாது. எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களுடைய எண்ணம் என்னங்கிறத நீங்க வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.